தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வாங்குறேன் தெரியுமா? கடையில் அது என்னன்னு தெரியுமா? இருக்கும் பெரல்ல வருது, சுற்றி அடிக்கிறான், நம்ம வாங்கிட்டு வரோம் போயிட்டு. ஆ அந்த தேங்காய் எண்ணெய் சிலது மனித நுகர்வுக்கு ஒவ்வாத தேங்காய் எண்ணெய் அரிக்கலாம். இப்போ கிளம்புல போட்டு அடித்து ஹோட்டல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கலாம், அதில் பாவிச்ச தேங்காய் எண்ணெய்களை விய வாங்கி எடுக்குது பெரல்ல வாங்கி டூ டைம் த்ரீ டைம்ஸ் இந்த மூணு நாலு தரத்துக்கு போகிற புறவு பாவிக்கிற எண்ணெய்களை தொடர்ச்சியாக பாவித்தோம்னா நமக்கு கேன்சர் வரும். அப்படியான எண்ணெய்கள்லாம் கிளம்புல பொடி பாட்டி இருக்கு. இப்போ பெரல்லான வருது எண்ணெய்கள், அது எந்த மாதிரி எண்ணெய்னு நமக்கு தெரியாது. உங்களுக்கு டவுட் இருந்தால் நான் பாருங்க, கலவையில் உள்ளடக்கப்பட்டுள்ள எண்ணெய் மற்றும் அவற்றில் அவற்றின் விகிதாசாரங்கள் தொடர்பான விவரத்தோடு அது கலப்படம் செய்யப்பட்டது என்பது தொடர்பான கூற்று காணப்பட வேண்டும். அது என்னண்டா, இப்போ உங்களுக்கு டவுட் வந்து வருது, இந்த தேங்காய் எண்ணெயில டேஸ்ட் வித்தியாசமாக்கி மனம் வித்தியாசமாக இருக்கின்றா, நீங்கள் உடனடியாக எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ண என்ன செய்ய மாட்டா, நாங்கள் அந்த கடைக்கு வந்து மூணு சாம்பிள் எடுப்போம். அந்த தேங்காய் எண்ணெயில் மூணு சாம்பிள் எடுத்து அதை சீல் பண்ணி கொண்டு எங்களோட ஆஃபீஸில் வைப்போம். அடுத்தது என்ன செய்ய மாட்டா, ப ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா? அங்கே அனுப்புவோம். அடுத்தது ஹெட் ஆஃபீஸுக்கு கொண்டு அனுப்புவோம். மூணையும் அனுப்பி அந்த ரிப்போர்ட் வரும், இந்த தேங்காய் எண்ணெய் கலப்படம் செய்யப்பட்டிருக்கா இல்லையா. கலப்படம் செய்யப்பட்டிருந்தா என்ன செய்வோம்டா, அது கைரா அந்த கடை உரிமையாளர் கையிலாக என்ன செய்வோம், வழக்கு தாக்கல் செய்வோம்.